கரூரில் நடந்த துயர சம்பவத்தில் பல பேர் வந்து உயிரிழந்தாங்க, எல்லாரும் பார்த்தோம். ரொம்ப வருத்தமான செய்தி. இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க வீடியோ காலில் போய் அப்படின்னு சொல்லி செய்திகள் வருது. அதை வந்து அந்த கட்சி நிர்வாகி கூட உறுதி பண்ணுறாரு. பலர் வந்து பேசுகிற போது நீங்கள் தைரியமாக இருங்கன்னு விஜய்க்கு அவங்க ஆறுதல் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லுகிற போது உண்மையிலேயே இதாங்க உண்மையான மனசுங்கிறது. ஒரு தவறு நடந்திருக்கு, அது யாருங்கிறத கண்டுபிடிக்கலாம். ஆனாலும் விஜய் மேலே தவறு இல்லை அப்படின்னு அவங்க வந்து நம்புகிறாங்க. அதாவது நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து பேசத்தான் வந்தீங்க, இப்படி ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, இது இது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு அவங்க விஜயை தேத்துறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு அதுதாங்க ஒரு பாசத்துக்கு இடையில் உள்ள ஒரு போராட்டங்கிறது. இதை பல பேர் வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து வருத்தமாக இருக்குது. எந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி விமர்சனங்கள் செய்கிறதுன்னுங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இந்த கடந்து எல்லாரும் வெளியே வருகிற போது மீண்டும் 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 அதை எரியிற தீயில எண்ணெய் ஊற்றுற மாதிரியே பேசுகிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய செயலாக இருக்குது. அதாவது திமுகவோட சில நபர்கள் வந்து பத்திரிகையாளருங்கிற பேரில் ஊடகங்களை வந்து பல பேர் பேசுகிறாங்க. அது இன்னும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப வேதனைக்குரியாக இருக்குது. அதெல்லாம் மாறணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். அதன் மூலமாக தான் ஏடிஜிபிக்கு வந்து நம்ம விஜய் அவர்கள் வந்து இமெயிலை கடிதம் எழுதி நாங்கள் கரூருக்கு போகணும்னு அனுமதி கேட்டிருக்காங்க. அந்த ப்ராசஸ் போயிட்டுருக்கு. விரைவில் நேரடியில் போய் சந்தித்து அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்வாங்க. அதுக்கு மேலே அவர்களுடைய உடன்பிறப்பாக மகனாக அத்தனை ஒரு பொறுப்புலையும் அவர் இருந்து அவர் செய்வார் அப்படிங்கிற எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா விஜய் பற்றி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு நல்ல மனிதர். அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட வந்தவருக்கு இப்போ ஒரு நிலை, இந்த நிலை வந்து ஒரு டெம்பரவரி தான். ஆனால் அடுத்த கட்டம் வீரியமாக இருக்கும். மக்கள் அதுக்கு தான் அதை மக்கள் எதிர்பார்க்குறாங்க. விஜயை தாண்டி விஜய் வரணும்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இது நடக்கும். மிகப்பெரிய ஒரு அதாவது ஒரு அரசியல் மாற்றத்தை, அரசியல் நல்ல விஷயங்களை முன்னெடுக்கிற ஒரு விஷயங்களில் விஜய் வந்து சாதிப்பார். எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதையும் சந்திப்பார். வெற்றி கண்டிப்பாக பெறுவார்.